வணக்கம் நண்பா அருண், இந்த இடத்த பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆ வணக்கம். ஆ ஆனால் இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநாதர் குன்று. அதாவது ஆமாம் ஆமாம் இப்போது தமிழ் மொழியில் வந்து ஐயனும் எழுத்து இந்த மலையில் தான் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க.
திருநாதர் குன்று. சரி.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஐயனை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ போட்டு யா போட்டு புள்ளி வைப்பாங்களாம். அந்த மாதிரி தான் ஐயன் அந்த சொல்ல சொல்லுவாங்க. அந்த ஐயன் நம்ம இப்போ எழுதுறோம்ல, அந்த சொல்லோட குறிப்பிட்டு அந்த சொல்லோட வந்து எழுத்து வடிவம் வந்து இந்த குன்றில் தான் இருக்குது.
ஆமாம். ஓ, ஐ என்ற எழுத்து வந்து கண்டுபிடிக்கப்பட்ட குன்று இந்த இடம்.
ஆ இந்த இடம் தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஆ
இங்கே வந்து இருபத்தி நான்கு சமண தீர்த்தங்களோட சிற்பங்கள் இருக்குது. ஒரு மகாவீரரோட சிற்பம் இங்கே பாதி நிலையில் உடைஞ்சிருக்கு. அதனால அந்த கல்வெட்டு லைட்டாக சிதைஞ்சிருக்கும். அது மேலே இருக்குது.
சரி சரி சரி.
அதில் என்ன குறிப்பிடுவாங்கன்னா அந்த தானம் வழங்கியதை பற்றி குறிப்பிடுவாங்க அந்த கல்வெட்டு.
ஆ
ஆனால் நமக்கு முக்கியமான கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அந்த இங்கே ஒரு சமணத்துறவி வந்து விசிராந்திகின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க.
ஆ
ஐம்பத்தி ஏழு நாட்கள், அந்த ஐம்பத்தி ஏழுன்னு வருது பாருங்க, அதில் தான் அந்த ஐயன்னு அந்த ஐயனை சொல் வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓஹோ ஹோ ஹோ. அந்த ஐம்பத்தி ஏழை ஐயன் குறிக்கிற இடம் அந்த ஐ இங்கே தான் ரைட்டிங்கில் இருக்குது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் அந்த ஐம்பத்தி ஆமாம் ஐம்பத்தி ஏழு நாட்கள் வந்து உண்ணா நோன்பு இருந்து ஒரு சமணத்துறவி வடக்கு திசையை பார்த்து உயிர் இருந்திருக்காரு.
சரி சரி.
அந்த கல்வெட்டுல தான் அந்த ஐயெழுத்து இருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்போ ஐ ஐயை தான் பார்க்க வரோம். முதல் முறையாக தமிழின் ஐயை கண்டுபிடிக்க போகிறோம்.
ஆ ஆ ஆமாம் சிற்பம்னா இது.
சரி.
அப்போவே இது உடைச்சிட்டாங்க அவங்களுக்குள்ள வந்த சமய கருத்து வேறுபாட்டால.
ஆ
இதுக்கு மேலதான் ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆனா அந்த கல்வெட்டு நமக்கு முக்கியமானது இல்லை. நம்ம பார்க்க வந்தது அங்க இருக்கு, அதாவது வலது வலது பக்கத்துல இருக்கு. இந்த கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தானமாக வழங்கினாங்கல்ல, இங்க இங்க ஒரு அதாவது இங்க மன்னர் இருந்தா அவங்களுக்கு வந்து அந்த சமணப்பள்ளி அமைச்சு தர்றது, அது மட்டும் இல்லாம விளக்கரிக்கிறதுக்கு தானமா தர்றது, சாவா மூவா பேரடகுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தின தானத்தை குறித்தின கல்வெட்டு தான் இதுக்கு மேல இருக்கு.
சரி சரி. ஆமாம். சரி. ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
மேல இருக்கு. நம்ம சற்று கடினமா தான் இருக்கும் மேல போய் பார்க்கணும்னா.
சரி நண்பா, இது என்ன, இது குகை மாதிரி இருக்கு?
ஐயா இப்போ சமணர்கள் இருந்தாலே கண்டிப்பா பக்கத்துல சமண படுகை இருக்கும்.
சரி.
ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சமண படுக்கைகள் எதுவும் இல்லை, அந்த குகை தான் இருக்கு.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடுவுல வந்து அந்த கட்டை கற்களை சும்மா அடுக்கி கட்டியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்க இங்க தான் தங்கியிருப்பாங்க அப்படின்னு நம்மளே ஒரு கூற்றா ஏத்துக்க வேண்டியதான்.
ஆனால் யூகம்தான், ஆனால் படுக்கை இல்லை.
யூகம் தான், படுக்கை இல்லை, இங்கே தான் தங்கியிருப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வெட்டு வெட்டினாங்க அப்படின்ற மாதிரி எங்கிட்ட குறிப்பிடுவாங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
ஆஹ் இந்த முன்னாடி சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ தண்ணி வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே ஒழுகி உள்ளே போகும்ல, அந்த வெட்டு விட்டாங்கன்னா அப்படியே இப்படியே ஒழுகிடும்ல அப்படின்ற இந்த ரெண்டு அவங்களே எங்க க கற்கள் அடுக்கி இருக்காங்க பாருங்க.
ஆ ஆ. ஓஹோ ஹோ.
அப்படின்ற பட்சத்துல அவங்க இதுல தான் தங்கியிருப்பாங்க, நம்ம ஏத்துக்கலாம். ஆஹ் ஏன்னா வந்து ஒரு கல் வந்து நார்மலா இருக்கிறதுக்கும் சும்மா மேல மேல அடுக்கி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல,
ஆமா ஆமா.
ஓஹோ.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா இங்க சமண படுக்கையும் இல்லை, அப்ப கண்டிப்பா அவங்க இங்கதான் தங்கியிருப்பாங்க.
உள்ள குறிப்புகள் எதுவும் இல்லை.
ஆனால் ஆதாரபூர்வ குறிப்பு இல்லை, ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம்.
ஆ ஆமா ஆமா ஐயா.
ஆ ஆமா, பெரிய அளவில் இருக்கு. நூற்றி நாற்பது படிக்கட்டுகள் மேலே ஏறி போய் ஆ மேலே உள்ளது நூற்றி நாற்பது படிக்கட்டுகள் மேலே ஏறி போனால் நம்ம அந்த பெருமாளை பார்க்கலாம்.
மேலே உள்ளதா?
ஆனால் இப்போதைக்கு நமக்கு நேரம் குறைவாக இருக்கு.
சொல்லுங்க நண்பா.
ஆனால் இப்போ நம்ம முக்கியமான கல்வெட்டு த தமிழோட ஐச்சொல் பிறப்பிடமே அந்த சூளம் மாதிரி இருக்குல்ல ஒரு எழுத்து வடிவம், அதுதானே. இங்கே வந்து ரெண்டு கல்வெட்டுகள் இருக்கு. ஒன்று வந்து இதுதான் முக்கியமான கல்வெட்டு, அதாவது அவரோட ஆசிரியரான
அதாவது அதாவது இந்த சூளத்தை தான் சொல்கிறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த சூளம் தான் உங்களுக்கு ஐயன்றீங்க. நம்ம பழைய பழைய
ஐ ஐ பழைய சொல்லோட ஐ, பழைய சொல்லோட ஐ ஐயா, சூலம் சூலம்.
பழைய சொல்லோட ஐ வந்து அந்த சூளம் தான். அந்த சூளம் தான் இங்கே இருக்குது. அதான் இதுதான் ஐ.
ஆ ஆமாம் ஐயா.
இது எது முடிகிறப்போ இந்த ஐயை பயன்படுத்தியிருக்காங்க?
ஐயா அந்த அஞ்சாம் நூற்றாண்டு வாக்கில் தான் நமக்கு அந்த சொல்லியே நமக்கு பிறப்பு மாற்றுபடுறதுனால இந்த வழக்கு வந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆசிரியர் இருக்கார்ல சந்திரநந்தி, இங்கே இருக்க ஒரு ஆசிரியர் சந்திரநந்தி, அவர் ஐம்பத்தேழு நாட்கள் வந்து இந்த வடக்கு திசையை பார்த்து உண்ணா நோன்பு, அதான் எதுவுமே சாப்பிடாம உயிர் திறந்திருக்காரு.
ஆ இருந்து சரி.
அந்த கல்வெட்டில் தான் இந்த ஐம்பத்தேழுன்னு சொல்ல போது அந்த முதல் எழுத்து குறிப்பிடுது.
ஆ
அந்த இன்னொரு கல்வெட்டு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவரோட சீடரான இளையபிரார், அவர் வந்து முப்பது நாட்கள் எதுவும் சாப்பிடாத வந்து உயிர் துறந்திருக்கார்.
சரி. அப்போ இந்த ரெண்டு மலையும் ரெண்டு பேர் உயிர் துறந்த மலை தான்.
ஆ ஆமாம் ஐயா, வடக்கு திசையை உட்காந்து.
ஓ, வடக்கு திசையை நோக்கி சாப்பிடாம இருந்து உயிர் துறந்த மலை.
ம் ம் ஆ ஆமாம் ஐயா.
ரெண்டு ரெண்டு சைனர்களும். ஓஹோ ஹோ.
அடுத்து நம்ம கோட்டைக்கு போகலாமா? நேரம் ஆயிடுச்சு.
இது சில எழுத்துலாம் அந்த ஓ ஓலாம் தெரியுது பாருங்க.
ஆ போகலாம்.
இப்போ இங்க இந்த மலையில உங்களுக்கு ஒரு கோவில் தெரியும். அது வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன் அவர்களால்.
ஆ வணக்கம் அருண்.
ஆ
இங்கே ஜெயினர்கள் வந்து ஏதோ சாமியெல்லாம் கும்பிட்டு போன மாதிரி தெரியுது, என்ன காரணம் இங்கே இந்த இந்த மலைக்கு வந்து?
ஆ அதாவது இங்க இருக்க முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா புவியியல் அமைப்பு தானே. ஏன்னா இங்க நிறைய பாறை மலை குன்றுகளா இருக்கிறதால இங்க சமணர்களோட வருகையை நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம்.
ஓ
இந்த குன்று மட்டும் இல்லாம நிறைய குன்றுகள்ல வந்து செஞ்சியை சுத்தி நிறைய சமணர்கள் இங்க தங்கி அவங்களுக்கான கல்வியும் மருத்துவத்தையும் போதிச்சிருக்காங்க.
ஓஹோ.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டோட தலைமை பீடமே, சமணர்களோட தம் தலைமை பீடமே செஞ்சி பக்கத்துல இருக்க மேல் சித்தாமூர் அப்படின்ற கிராமம் தான்.
ஓ
அவங்களுக்கு அங்கன ஒரு ஆசிரமம், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கோவிலும் அமைஞ்சிருக்கு.
ம்
இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா திருநாதர் குன்று இருபத்தி நான்கு சமண தீர்த்தங்களோட சிற்பம். உங்களுக்கு அப்படியே சும்மா வெறுமனே பார்த்தீங்கன்னா ஆஹ் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி சொல்லுவாங்க.
ஆ
ஆனா ஒவ்வொருட முகபாவனையும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரி இருக்குன்னு குறிப்பிடுவாங்க.
ஓ, முகபாவனே வேற வேற இருக்குன்றீங்களா?
ஆ ஆமா, அது உற்று பார்த்தா கவனிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அப்படியே நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்கன்னு தோணும்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் இப்படி வந்து சூர்யா இங்கே இருந்து
ஓஹோ ஹோ ஹோ.
முகபாவம் வெவ்வேறா இருக்குமா?
ஆ அப்படிதான் குறிப்பிடுறாங்க.
சூர்யா இங்கே இங்கே இருந்து எடுங்க.
ஆ
இங்க இருந்து வந்துருக்கு. அது சிற்பங்கள் இங்கே இருந்து எடுங்க.
இதோ வரேன் இதோ வரேன்.
இதெல்லாம் இப்போ நவீன கட்டிங்கா இருக்கு.
இல்லையா?
கிரானைட் கட் பண்ணிருக்காங்க.
ஓ, இங்கே பூஜை நடந்ததுக்காக தான் அந்த சா சாரம் போட்டிருக்காங்களா?
ஆ ஆ ஆ
ம்
மாவிளக்கு.
ம்.
இப்போ இந்த இந்த மலைக்கு இந்த திருநாதர் குன்றா, திருநாதர் குன்றில் வந்து இந்த ஜைனர்கள் சமணர்களுடைய சிற்பங்களும் ஐ எழுத்துக்கான கல்வெட்டும் தான் இங்கே பிரமாதம்.
திருநாதர் குன்று கல்வெட்டு இருக்கு. இது கோட்டையோட வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு.
ஓ, செஞ்சிக்கோட்டையினுடைய வடக்கு திசை.
வடக்கு திசையில.
ஓஹோ ஹோ.